ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போற வெப் சீரிஸோட பேர் என்னன்னா டெத் கேம்ங்கிற ஒரு தரமான சீரிஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். இந்த சீரிஸோட ஒன்லைன் என்னன்னா, வாழ பிடிக்காத நம்ம ஹீரோ சூசைட் பண்ணிக்கிறான். அப்படி சூசைட் பண்ணிக்கிறவனுக்கு 12 வாட்டி உயிர் பழைக்கிற சக்தி கிடைக்குது. இந்த 12 உயிரை வச்சு நம்ம ஹீரோ என்ன பண்றானுங்கிறதா மீதி கதை. இந்த சீசன்ல மட்டும் 8 எபிசோட் இருக்கு. 8 எபிசோடுமே வேற லெவலா இருக்கும். இன்னும் நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கான். நான் எந்த இடத்துக்கு போக மாட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு நம்ம ஹீரோ பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கான். இப்போ ஒரு லேடி வரா. அந்த லேடி நம்ம ஹீரோவை பார்த்து, நீ என்ன தப்பு பண்ணியா? நான் உன்னை தேடி வர்றதுக்கு முன்னாடியே நீ என்ன தேடி வந்தீல, அதுதான் நீ பண்ண மிகப்பெரிய தப்புன்னு ஹீரோவை ஒரு கண்ணை வச்சு சுட்டாரா. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ வானத்துல இருந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கான். இப்ப அப்படியே 7 வருஷத்துக்கு முன்னாடி காட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம ஹீரோவோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா ஒரு மிகப்பெரிய கம்பெனில இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருப்பான். இப்ப ஹீரோவோட லவ்வருமே நம்ம ஹீரோக்கு போன் பண்ணி, கவலைப்படாத, கண்டிப்பா நீ இன்டர்வியூல செலக்ட் ஆயிருவ, நீ ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு சொல்ல, ஹீரோவுமே இன்டர்வியூ முடிஞ்சோன்னு உனக்கு கால் பண்றேன்னு போனை கட் பண்ணிடுறான். இப்ப அவனும் நடந்து போயிட்டு இருக்கான். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் போது இப்போ ஒரு ஆள் இவனை இடிச்சுட்டு ஓடுறாரு. இவன் பாட்டுக்கு போய் ரோட்ல நிக்க ஒரு வண்டி அவனை அடிச்சு தூக்கிடுது. அவனோட பாடியுமே நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து விழுக நம்ம ஹீரோ ரொம்பவே பயந்து போயிடுறான். நம்ம ஹீரோமே அவனை பார்த்து, டே செத்துறாதடா, என்னாச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனோட உயிரும் போயிருது. நம்ம ஹீரோ அதனால ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிடுறான். இப்ப நம்ம ஹீரோ இன்டர்வியூக்கு போறான். இன்டர்வியூக்கு போனாலுமே காலையில நடந்த ஆக்சிடென்ட் பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கான். பேர் இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கான். இன்டர்வியூல கேக்குற எந்த கேள்விக்குமே இவன் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அதனால அந்த கம்பெனியுமே நம்ம ஹீரோ ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. காலையில நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இவன் வாழ்க்கையே மாத்திடுது. அடுத்த 7 வருஷத்துக்குமே அவனால சரியான வேலைக்கு போக முடியல. இவனுமே ஸ்டூடெண்ட் லோன் அடைக்கிறதுக்காக கிடைக்கிற சின்ன சின்ன வேலையை பாத்துக்கிட்டு இருக்கான். இதே சமயத்துல கொரோனாவும் வர இவனுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருது. நம்ம ஹீரோ அவன் கை கிடைக்கிற எல்லா வேலையுமே செஞ்சு பாக்குறான். ஆனா இவன் வாழ்க்கை மட்டும் முன்னேறவே இல்ல. இவன் கூட படிச்ச எல்லாருமே வேலைக்கு போய் கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்துருவாங்க. ஆனா நம்மளால இன்னும் முன்னேற முடியலன்னு நம்ம ஹீரோ ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவுமே இந்த 7 வருஷத்துல ஆயிரக்கணக்கான ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருப்பான். எதுலயுமே அவனுக்கு வேலை கிடைச்சிருக்காது. இப்ப ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இப்போ ஒரு கம்பெனில ஃபைனல் இன்டர்வியூக்கு வந்திருக்கான். அங்க இன்டர்வியூ எடுக்கிறவங்களுமே நம்ம ஹீரோவை பார்த்து, 7 வருஷமா நீங்க எதுக்கு வேலைக்கு போகாம இருந்தீங்க, எதுக்காக வெறும் பார்ட் டைம் ஜாப் மட்டும் போனீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, ஃபுல் டைமா வேலை பாக்குற மாதிரி எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, எதுக்கு சும்மா இருக்கணும்னு சொல்லிதான் பார்ட் டைம் ஜாபுக்கு போனேன் அப்படின்னு சொல்ல, அங்க இன்டர்வியூ எடுக்கிறவருமே நம்ம ஹீரோவை பார்த்து, உங்களோட இந்த ஆட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமாயிடுறான். ஏன்னா இவர் தான் அந்த கம்பெனியோட சேர்மேன், கண்டிப்பா நமக்கு வேலை கிடைச்சிருன்னு இவர் ரொம்ப சந்தோஷமா வெளியே வரான். வெளியே வந்ததும் இவன் ஃப்ரெண்டு போன் பண்றான். அவன் ஃப்ரெண்டு போன் பண்ணி என்ன சொல்றான்னா, டே யான் இருக்கான்ல, அவனை நம்பி நம்ம ஒரு கம்பெனில பணம் போட்டோம்ல, அந்த கம்பெனி ஃப்ராடாமா, யானுமே ஃப்ராடாமா, நம்ம பணத்தெல்லாம் சுருட்டிட்டு அவங்க கம்பெனி நீட்டிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இப்ப நம்ம ஹீரோவுமே ஃப்ரெண்டு ரூமுக்கு போய், டே நாயே வெளியே வாடா, என் பணத்தை கூடனே கதவை போட்டு ஓட ஓட உடைக்கிறான். ஆனா ஃப்ரெண்டு கம்பி நீட்டி இருப்பான். இந்த மாதிரி ஹோட்டலோட கதவை உடைச்சதுனால இப்ப நம்ம ஹீரோவை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுறாங்க. போலீஸுமே எதுக்காக கதவை உடைச்ச அப்படின்னு கேட்கும் போது நம்ம ஹீரோவுமே போலீஸை பார்த்து, என் ஃப்ரெண்டு சொல்லி ஒரு கம்பெனில நான் பணம் போட்டேன், அந்த கம்பெனிக்காரங்களும் என் ஃப்ரெண்டும் என் பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, அவங்கள புடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்ல, போலீஸ்காரங்களுமே தம்பி என்ன மன்னிச்சிருப்பா, நீ பணம் போட்டது ஒரு அன்ஆத்தரைஸ் கம்பெனி, அதுல பணம் போட்டு ஏமாந்தீங்கன்னா கொரியன் லா படி எங்களால பணம் வாங்கி தர முடியாது, இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அழுதுகிட்டு ஹீரோயினை பாக்கலான்னு போனா ஹீரோயின் இன்னொரு பையன் கூட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம ஹீரோயினுமே ஹீரோவை பார்த்து குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே என் வாழ்க்கையில எனக்கு எதுவுமே சரியா நடக்கல, வாழ்நாள் ஃபுல்லா பிரச்சனை தான், அதை மறக்கதான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஒருத்த வந்தான்ல, அவன் கூட நீ டேட்டிங் போறியா, இல்ல அவன் பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்க ஹீரோயினுமே இல்ல இல்ல அவன் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்றா. நம்ம ஹீரோவுமே என்ன மறந்துரு, என்ன மறந்துட்டு நீ வேற யாரையா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல ஹீரோயினுமே ஏன் இப்படி எல்லாம் சொல்ற, கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. ஹீரோவுமே நீ வேற யாரையா கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன மாதிரி ஒரு லூசரை கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்ல ஹீரோயினுமே உனக்கு வேலை கிடைக்காதெல்லாம் ஒரு பிரச்சனையா, உனக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல இல்ல நம்ம காதல் வாழ்க்கையை எங்கேயே முடிச்சுக்கலான்னு இவன் லவரோட பிரேக்கப் பண்ணிடுறான். இப்ப சோகமா மறுபடியும் வீட்டுக்கு வர இவன் வீட்டுல இருந்த எல்லா பொருட்களையுமே ஹவுஸ் ஓனர் வெளியே எடுத்து வச்சிருப்பாரு. ஏன்னா ரொம்ப நாளா இவன் ஹவுஸ் ரெண்டே கொடுத்துருக்க மாட்டான். இப்ப அப்படியே மழை பெய்ய ஆரம்பிக்குது. இவன் எலக்ட்ரானிக் டிவைஸை மட்டும் மழை வராத ஒரு இடத்துல வச்சிருக்கான். நம்ம ஹீரோ அன்னைக்கு நைட்டு ஒரு சொட்டு கூட தூங்காம ஒற்றை மலையில வெளியே நின்னுட்டு இருப்பான். இப்ப அடுத்த நாள் காலையிலே விடியுது. இவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. நேத்து நம்ம ஹீரோ ஒரு இன்டர்வியூக்கு போயிருப்பான்ல, அதுலயுமே அவன் செலக்ட் ஆகல. நம்ம ஹீரோவுமே நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, இந்த பூமிங்கிற நரகத்துல வாழ்றதுக்கு பதிலா செத்து நான் சொர்க்கத்துக்கு போக போறேன்னு இப்ப சூசைட் பண்ணிக்க போறான். சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நினைச்சு பாத்துக்கிறான். நான் இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் யாரு, அன்னைக்கு என் கண்ணு முன்னாடி சூசைட் பண்ணி செத்து போனான்ல அவன் தான் காரணம். அந்த நாய் மட்டும் நீ சூசைட் பண்ணாம இருந்திருந்தானா கண்டிப்பா நான் வேலைக்கு போயிருப்பேன், வேலைக்கு போயிருந்தா கண்டிப்பா இங்க வந்திருக்க மாட்டேன்னு இவன் ரொம்ப வருத்தப்படுறான். இப்ப அப்படியே கீழே குதிச்சிடுறான். இவன் கீழே குதிக்கும் போது கரெக்டா அவனுக்கு ஒரு போன் கால் வருது. யாருன்னு பார்த்தா இவங்க அம்மா தான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப ஒரு பிளாக் ஸ்கிரீனை காட்டுறாங்க. நம்ம ஹீரோட வாய்ஸ் மட்டும் கேக்குது. ஏய் நான் எங்க இருக்கேன், ஏன் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல, ஒருவேளை இதுதான் சொர்க்கமா, ஆனா எனக்கு செத்த மாதிரியே தோணலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு மாஸ்க் எடுக்கிறான். கண்ணை முழிச்சு பார்த்தா இவன் ஒரு பிளைட்ல இருக்கான். நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, ஒருவேளை இதுதான் சொர்க்கமா. இந்த மாதிரி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது போனோட டேப்ல இவன் ஃபேஸ பாக்குறான். பார்த்தா இவன் ஃபேஸே கிடையாது. ஏய் இது என்னோட ஃபேஸே கிடையாது, இது யாரோட ஃபேஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ முழிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அப்படியே சுத்தி முத்தி பார்க்கும்போது இப்ப அந்த இடத்துல ஒரு லேடி இருக்கா. இந்த லெட்டர் படிக்க ரொம்பவே நல்லா இருக்கு சொய்சி அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே என் பேர் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்க அவன் என்ன சொல்றானா, வாழ்றதை விட சாகிறது ஈஸி நினைச்சிட்டு நீ. இப்ப அவனுமே அவன் கண்ணாடியை கழட்டுறா, கண்ணு ஃபுல்லா ரெட்டா இருக்கு. இப்ப நம்ம ஹீரோ அவ கண்ணை பாக்க இப்ப அப்படியே நரகத்தை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ இப்போ அவன் பழைய பாடியில இருக்கான். என்னாச்சு அப்படின்னு கேட்க இப்ப அந்த நரகத்தை அப்படியே காட்டுறாங்க. அந்த லேடியுமே ஹீரோவை பார்த்து நீ எதுக்கு தெரியுமா நரகத்துக்கு போல, நான் இன்னும் உனக்கு தண்டனை கொடுக்கல, அதனாலதான் இப்ப நீங்க இருக்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே நான் எதுக்கு நரகத்துக்கு போனோம், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்க அந்த லேடி என்ன சொல்றானா, நீ மிகப்பெரிய பாவத்தை பண்ணியிருக்க, ஹீரோவுமே என்ன தண்டிக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்க, நான் தாண்டா சாவு, எனக்கு சாவே கிடையாதுன்னு நம்ம ஹீரோவோட கழுத்தை பிடிச்சு என்ன நீ அவமானப்படுத்திட்டீல, உண்மையான மரணம்னா என்னன்னு உனக்கு காட்டுற அப்படின்னு நம்ம ஹீரோவை அப்படியே ஒரு பள்ளத்தாக்குல தள்ளி விட்டாரா. இப்பத்துல இருந்து இந்த கேரக்டர் நம்ம யமனே கூப்பிடலாம். நம்ம ஹீரோவை இப்போ கீழே குதிச்சுட்டே இருக்கான். நிறைய புணங்கள் இவன் மேல வந்து விழுகுது. இவனை அப்படியே கடிச்சு கொதற ஆரம்பிக்குது. அப்படியே நம்ம ஹீரோ அலற ஆரம்பிக்கிறான். இப்ப பார்த்தா அந்த பிளைட்ல காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ ரொம்ப பயந்து அந்த யமனை பார்த்து என்ன தண்டனைன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அவன் என்ன சொல்றானா, இப்பத்துல இருந்து நீ 12 பேர்த்தோட உடம்புக்குள்ள போவ, அந்த 12 பேருமே சாக போறவங்க தான். அவங்க சாவை மட்டும் நீ தடுத்து நிறுத்திட்டீன்னா அவங்க உடம்புல நீ லைஃப் லாங் வாழலாம். உன்னால தடுக்க முடியாம அந்த 12 பேர் செத்து போயிட்டாங்கன்னா உன்னை தூக்கி நரகத்துல போட்டுருவேன் அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுறா. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவ போன அடுத்த செகண்டே அந்த பிளைட் இப்ப அப்படியே ஆட ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம ஹீரோவுமே நம்ம இங்க செத்துறக்கூடாதுன்னு அவனை காப்பாத்திக்கிறதுக்காக சீட் பெல்ட் எடுத்து போடுறான். சேஃப்டி ஜாக்கெட்ல எடுத்து இவன் மாட்டிக்கிறான். இப்ப அங்க ஏரோஸ்டர் வந்து, சார் இதுக்கெல்லாம் தேவையே கிடையாது, பிளைட் இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிரும் அப்படின்னு சொல்ல அவன் எதையுமே கேக்குற மாதிரி இல்ல. அவன் ரொம்ப பயந்து போயிடுறான். ஆனா பிளைட் இப்போ அப்படியே நார்மல் ஆயிருது. நம்ம ஹீரோவே அந்த ஏரோஸ்டர்ஸ் பார்த்து, சாரி மேம் நான் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோ அங்கிருந்து கொஞ்சம் எந்திரிச்சு பிளைட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கான். பிளைட்ல இருக்கிற பணக்கார பொருள்லாம் பார்த்து, அடங்க அக்கா மொக்கா, இவன் சரியான பணக்காரனா இருப்பான் போல இருக்கே, இவன் உடம்புல மட்டும் நம்ம கடைசி வரைக்கும் இருந்தோம்னா நம்ம கோடீஸ்வரனாவே வாழலான்னு இவன் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோட கண்ணுக்கு கிறிஸ்டல் மாதிரி ஒரு பொருள் தெரியுது. என்னடான்னு பார்த்தா இப்ப நம்ம ஹீரோ ஒருத்தனோட உடம்புல இருக்கான்ல, அவனோட மெமரிஸ் தான் இது. இந்த கேரக்டரோட பேரு பார்ச்சின்தே. இவனுக்கு 33 வயசாச்சு. நம்ம ஹீரோ இப்போ ஒருத்த உடம்புல இருக்கான்ல, இவனை பத்தி கொஞ்சம் சொல்லணும்னா இவன் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தாங்க சொல்லணும். நம்ம ஹீரோ கூட கடைசியா ஒரு கம்பெனில இன்டர்வியூ போயிருப்பான்ல, அந்த கம்பெனியே நம்ம ஹீரோ ஒருத்த உடம்புல இருக்கான் பாத்தீங்களா, அவனோட தான். இவனுக்கு போட்டினா எப்பவுமே அவன் பிரதர் தான். ஆனா அவன் பிரதரோட எப்பவுமே இவன் ஒரு ஸ்டெப் முன்னாடி தான் இருப்பான். இவனோட பிரதர் யாரு தெரியுமா? நம்ம ஹீரோ இன்டர்வியூக்கு போயிருக்கும் போது நம்ம ஹீரோவை பாராட்டி இருப்பான்ல, அவன் தான். நம்ம ஹீரோ ஒருத்தன் பாடிக்குள்ள இருக்கான்ல, அவன அவங்க அப்பா இந்த கம்பெனிக்கு ஓனரா கூட ஆக்கியிருப்பாரு. அதெல்லாம் அவன் பிரதருக்கு சுத்தமா பிடிக்காது. இப்போ இவனை பத்தின எல்லா மெமரியுமே நம்ம ஹீரோக்கும் தெரியுது. நம்ம ஹீரோவுமே உடம்புல இருந்தா கண்டிப்பா நம்ம பணக்காரன் தான், நம்ம சாகக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி இவன் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு இருந்த ஏரோப்ளேன்ல நெருப்பு பிடிக்க ஆரம்பிக்குது. பிளைட்டு கண்ட்ரோல்ல இருந்து கண்ணா பின்னான்னு போகுது. நம்ம ஹீரோவுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. வழக்கம் போல சீட் பெல்ட் போட்டுக்கிறான். இப்ப அந்த ஏரோஸ்டஸ் அங்க வர பிளைட்டோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் பிச்சுட்டு போக ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோவுமே அந்த பொண்ணை காப்பாத்த எவ்வளவு ட்ரை பண்றான். ஆனா அடிச்சு காத்துல அவ அப்படியே வெளியே போயிடுறா. இப்ப அந்த பிளைட்டுமே தீ பிடிச்சி எரிஞ்சிருது. என்னமே தீயில கருகி அப்படியே செத்து போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோ நரகத்துக்கு போற வழியில இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறான். அந்த யமனுமே நம்ம ஹீரோவை பார்த்து இன்னும் 11 வாட்டி தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. இந்த புல்லட் தான் உன்னோட லைஃப் லைன், இந்த புல்லட் எடுத்து உன் நெத்தியில சுட்டனா நீ மறுபடியும் வேற ஒரு உடம்புக்கு போவ அப்படின்னு சொல்றா. நம்ம ஹீரோமே அந்த எவனை பார்த்து அந்த கிறிஸ்டல் மாதிரி ஒண்ணு வந்துச்சுல, அது என்னன்னு கேட்கும் போது அவன் என்ன சொல்றானா, அந்த உடலுக்கு சொந்தமானவங்களோட நினைவுகளும் திறமைகளும் உனக்கு கிடைக்கும்னு யமன் சொல்றா. நம்ம ஹீரோவுமே இது என்ன வீடியோ கேமா அப்படின்னு முடிச்சுக்கிட்டு இருக்கான். இது பார்க்க வேணா ஒரு கேம் மாதிரி இருக்கலாம். அந்த கேமோட ஸ்டார்டிங்ல நீ விளையாட மாட்ட, அந்த கேமோட எண்டிங்ல இருந்தா நீ விளையாட ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்றா. ஒருத்தர் சாகும்போது தான் அவரோட உடம்புக்குள்ளேயே நீ போவ, அந்த சூழ்நிலையில இருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வருது. கீழே விழுந்துட்டு இருக்கிற பிளைட்ல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேட்கும்போது யமன் என்ன சொல்றானா, அது நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றா. யமனுமே ஹீரோவை பார்த்து என்ன சொல்றானா, உனக்கு பின்னாடி ஒரு கதவு இருக்குல்ல, அது என்ன தெரியுமா, நரகத்தோட வழி. வா ஒரு சின்ன டூர் போயிட்டு வருவோன்னு ஹீரோவை நரகத்துக்கு கூட்டிட்டு போறா. நரகம் ரொம்பவே பயங்கரமா இருக்கு. நம்ம ஹீரோ அப்படியே கத்த ஆரம்பிக்கிறான். நரகத்துல இருந்து இங்க வந்துடுறாங்க. யமனுமே எப்படி அந்த இடம் இருந்துச்சு, அங்க போறியா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே நான் அங்க போக மாட்டேன், அங்க போற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கான். சாவுங்கிற நான் உன்னை தேடி வரதுக்கு முன்னாடி நீ என்ன தேடி வந்தீல, அதுதான் நீ பண்ண மிகப்பெரிய தப்பு. செத்து போறதுன்னா என்ன விளையாட்டு நினைச்சியா, நீ என்ன அவமானப்படுத்திட்ட, அதனாலதான் இப்ப நீங்க இருக்க அப்படின்னு சொல்ல இப்ப கன் எடுத்து அப்படியே நம்ம ஹீரோவை சுட்டு தள்ளிடுறா. இந்த சீனை தான் நம்ம ஸ்டார்டிங்ல பாத்திருப்போம். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவை வேற ஒரு பாடியில காட்டுறாங்க. ஆனா இப்பவுமே அவன் வானத்துலதான் பறந்துகிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவுமே பயத்துல காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு ஆள் வந்து நம்ம ஹீரோவை பிடிக்கிறான். நம்ம ஹீரோக்கு பயத்துல என்ன பண்றதுனே தெரியல. நம்ம ஹீரோவுமே பயத்துல அவங்க காப்பாத்துனதுக்கு அப்புறம் கூட என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கான். இப்ப மறுபடியும் இந்த பாடியோட மெமரிஸ் அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான். இவனோட பேர் சங். நம்ம ஹீரோ ஒருத்தன் பாடியில இருக்கான் பாத்தீங்களா, இவனுக்கு அட்வென்ச்சர் சாகசம் பண்றதுன்னா இவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய சாகசம் எல்லாம் பண்ணி இவன் வேர்ல்ட் ரெக்கார்ட் எல்லாம் பண்ணியிருக்கான். இன்னைக்கு கூட இவன் ஒரு ரெக்கார்ட் தான் பண்ண வந்திருக்கான். 8000 அடியில இருந்து பேராஷூட் இல்லாம கீழே குதிக்க போறான். சேஃப்டி நெட் போட்டிருக்க இடத்துல இவன் லேண்ட் ஆகணும். இந்த ஸ்டண்ட்டை வேற லைவா டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் இந்த சேலஞ்ச இவன் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிட்டானா இவனுக்கு $3 மில்லியன் கிடைக்கும். இந்த நினைவுல வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா? $3 மில்லியன் அமெரிக்கன் டாலர் கிடைக்குமா? கண்டிப்பா இந்த ஸ்டண்ட்டை நம்ம பண்ணி ஆகணும்னு நம்ம ஹீரோவே இப்ப ரொம்ப கான்பிடென்ட்டா அவனுக்குள்ள ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இப்ப மறுபடியும் குதிக்கிறான். நம்ம ஹீரோமே பயப்படாம தனியா ஜம்ப் பண்ணதுனால டிஆர்பியுமே எகிருது. இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த நெட் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கான். அந்த நெட்டையும் கண்டுபிடிச்சு அது இருக்கிற சைட பார்த்து போறான். இந்த ஸ்டண்ட்டை உலகம் ஃபுல்லா இருக்கிற மக்களும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பண்ற ஸ்டண்ட்டை பார்த்து எல்லாருமே பயங்கர குஷியாறாங்க. நம்ம ஹீரோ ஆல்மோஸ்ட் அந்த நெட்டு கிட்ட வந்துருவான். நெட்ல குதிப்பான்னு பார்த்தா தரையில போய் சொருகி அவன் அங்கேயே செத்து போயிருவான். இதை டிவி ஷோல லைவா பார்த்துட்டு இருந்த எல்லாருமே ஒரு நிமிஷம் சைலண்ட் ஆயிடுறாங்க. இங்கே இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோட உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வார 7 எபிசோடுமே சும்மா பட்டாசா இருக்கும். 3 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம சேனல்ல இந்த சீரிஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.